இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் கிட்டத்தட்ட பன்னெண்டு நாட்களுக்கு மேலே போர் நடந்துகிட்டு இருக்கு. அதில் ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா இடையில புகுந்து பங்கர் பஸ்டர் அப்படிங்கிற ஒரு அணு ஆயுதமற்ற குண்டை பயன்படுத்தி ஈரானில் பூமிக்கு அடியில் உள்ள இராணுவ அணு ஆயுத மையங்கள் மேலே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதுவும் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட அதிகாரப்பூர்வ G P U fifty seven A P அப்படின்னு சொல்லப்படுற போர் விமானம் மூலம் தான் இந்த பங்கர் பஸ்டர் குண்டுகள் வீசப்பட்டிருக்கு. ஈரானோட எந்தெந்த பகுதியில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டு இருக்கு அப்படின்னா ஃபார்டவ், நடான்ஸ், இஸ்பஹான் அப்படிங்கிற மூன்று பகுதிகளில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டு இருக்கு. இந்த தாக்குதலுக்கு அமெரிக்கா மிட்நைட் ஹேமர் அப்படின்னு பேரும் வச்சிருக்காங்க. செய்யறதையும் செஞ்சுட்டு அமெரிக்கா, நாங்கள் ஈரானோட அணு ஆயுத மையத்தை மட்டும்தான் குறி வச்சோம், வேற எதுவுமே எங்களோட இலக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பங்கர் பஸ்டர் குண்டோட சிறப்பு என்ன அப்படின்னா, தரைத்தளத்துக்கு கீழே ஏதாவது இராணுவ அணு ஆயுத தளவாடங்கள் இருந்தால் அதை அழிக்கிறது தான். இந்த குண்டு கிட்டத்தட்ட இரநூறு அடி ஆழத்துக்கு தரையை துளைச்சிக்கிட்டு உள்ளே புகுந்து இலக்கை துல்லியமாக தாக்கக்கூடியது. இந்த தாக்குதலுக்கு பிறகு ஈரான் பதில் தாக்குதல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் இன்னும் பதில் தாக்குதல் நடத்தலை. பதில் தாக்குதல் நடத்தாமல் இருந்தால் நல்லா இருக்கும். இப்படி மாறி மாறி சண்டை போட்டு இருந்தால் எல்லாருக்குமே கஷ்டம்தான். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கிற போரில் அமெரிக்கா குறுக்க தலையிட்டதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?